இனி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள்லாம் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி இருந்தால் அது போகிறதுக்கு என்ன வழி பண்ணலாம்னு பார்ப்போம். ஒரு மாதிரி அமானுஷ்யமாக இருக்குது, ஒரு சூன்யமாக இருக்குன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் விலகிறதுக்கு இது நல்ல ஒரு வழி வகுக்கும். துஷ்ட சக்திகள் இருந்தாலும் இதே பிரச்சனை தான், இது அதை விட அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அமானுஷ்யம்னு சொல்லப்படுற சக்தி வீட்டில் இருந்ததுன்னா நிம்மதி இருக்காது. நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் பேசினாலும் அந்த காரியம் நடக்காது. ஒருத்தரை ஒருத்தரை மூஞ்ச பார்த்தா எரிச்சிரும், கோபம் தான் வரும். தப்பே பண்ணலைனாலும் கோபம் வந்துடும், சண்டை வந்துடும். இருக்க வேண்டிய பொருள் இருக்கிற இடத்துல இருந்தாலும் சண்டை வந்துக்கினே இருக்கும். இது ஏன் அங்கே இருக்குது, அது ஏன் அங்கே இருக்குது, இது அதாவது எந்த கோபத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்கன்னே நமக்கு தெரியாது. இந்த மாதிரி இந்த நெருப்பில் வந்து இந்த பொடியை போட்டிங்கன்னா இதிலிருந்து வரக்கூடிய புகை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துசக்திகள் எல்லாம் எடுத்துரும், கெட்ட சக்திகளெல்லாம் எடுக்கும். இது என்ன பண்ணுங்க, நம்ம சாம்பிராணி போடுறோம் பாருங்க, அதே மாதிரி ஒரு ஒரு ரூமாக வச்சுட்டு இதை கொஞ்சம் போடுங்க, அடுத்த ரூமில் கொஞ்சம் வைங்க, அடுத்த ரூமில் வைங்க, இப்படி எல்லா ரூம்லேயும் வச்சு வச்சு இந்த புகையை போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த புகையினால் வரக்கூடியதுக்கு துஷ்ட சக்தி மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வீடு சுத்தி அடையும். இது வந்து வண்டி நம்ம இடம், கம்பெனி, வீடுகள் வாடகைக்கு போகலை, இந்த வீடு வாடகைக்கே போக மாட்டேன்றதுனால அந்த வீட்டுக்கும் அந்த மாதிரிலாம் பண்ணால் அந்த ஒரு மாதிரி அமானுஷ்யங்கள் போச்சுன்னா ஆள் வர ஆரம்பிச்சிடும். வணக்கம், வாழ்க நலம். இனி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள்லாம் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி இருந்தால் அது போகிறதுக்கு என்ன வழி பண்ணலாம்னு பார்ப்போம். இந்த வீட்டில் இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம் பாருங்கள், இந்த வீட்டில் தரித்திரங்கள்லாம் விலகிறதுக்கு பிரியாணி இலையை வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். தரித்திரம் இருந்தால் என்னெல்லாம் பிரச்சனையோ, வீட்டில் என்னெல்லாம் நடக்குங்கிறது அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி தான் துஷ்ட சக்திகள் இருந்தாலும் இதே பிரச்சனை தான், இது அதை விட அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு அமானுஷ்யம்னு சொல்லப்படுற சக்தி வீட்டில் இருந்ததுன்னா நிம்மதி இருக்காது. நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் பேசினாலும் அந்த காரியம் நடக்காது. ஒருத்தரை ஒருத்தரை மூஞ்ச பார்த்தா எரிச்சிரும், கோபம் தான் வரும். தப்பே பண்ணலைனாலும் கோபம் வந்துடும், சண்டை வந்துடும். இருக்க வேண்டிய பொருள் இருக்கிற இடத்துல இருந்தாலும் சண்டை வந்துக்கினே இருக்கும். இது ஏன் அங்கே இருக்குது, அது ஏன் அங்கே இருக்குது, இது அதாவது எந்த கோபத்தை எடுத்துகிட்டு வந்து காட்டுவாங்கன்னே நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொல்லைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து துஷ்ட சக்திகள் வீட்டில் இருந்தால் இருக்கும். அதுக்கு பல பரிகாரங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம் ஏற்கனவே. இது ஒரு சின்ன பரிகாரம் தான். இது என்ன பண்ணணும்னா, கொட்டாங்குச்சி நமக்கு நெருப்பு வேணும். அது கடு கறி அடுப்பு கறி நெருப்பாக இருந்தாலும் நல்லது தான். அப்படி இல்லைன்னாக்கா கொட்டாங்குச்சி நெருப்பு ஆக்கிக்கலாம். அந்த கொட்டாங்குச்சி என்ன பண்ணுங்க, கேஸ் ஸ்டவ்வில் கவுத்து வச்சிங்க அப்படின்னா அது பிடிச்சிக்கும், நெருப்பு பிடிச்சிக்கும். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா இப்போ வந்து அந்த அந்த கண்ணாடி ஜல்லடை மாதிரியே இது கம்பி க கம்பி ஜல்லடை மாதிரியே ஒன்று கைப்பிடியோடு இருக்கும், தோசைக்கல் மாதிரி, ஆனால் கம்பியில் போட்டிருக்கோம். அதில் கொட்டாங்கச்சியை வச்சு அந்த அடுப்பில் வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே நல்லா எரிஞ்சு பஸ்மம் ஆகுது. அப்படியும் செய்துக்கலாம். எடுத்து இன்னொரு இதில் மாற்றிங்க, பாண்டு, முறம் அல்லது ஒரு பெரிய தாம்பாள தட்டு, இதில் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். எடுத்து இந்த மாதிரி நல்லா கனலாக நெருப்பாக ஆக்கி எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் அந்த தட்டில் ரெடி பண்ணிங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த பிரியாணி இலை இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி இலையை என்ன பண்ணுங்கள், பிரியாணி இலையை நல்லா நொறுக்கிக்கிங்க. சின்ன சின்னதாக கிழிச்சு போட்டு, அது காஞ்சி தான் இருக்கும், நொறுக்கிக்கலாம். அது சின்ன சின்னதாக என்ன பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து கொஞ்சம் நொறுக்கிக்கிங்க. அதுலேயே எது எது பச்சை கற்பூரம், பிரியாணி இலை, வெண்கடுகு, இதையும் சேர்த்து அதோட சேர்த்து வச்சுங்க. சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுங்க, இந்த நெருப்பில் வந்து இந்த பொடியை போட்டிங்கன்னா இதிலிருந்து வரக்கூடிய புகை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துசக்திகளெல்லாம் எடுத்துரும், கெட்ட சக்திகளெல்லாம் எடுக்கும். இது என்ன பண்ணுங்க, நம்ம சாம்பிராணி போடுறோம் பாருங்க, அதே மாதிரி ஒரு ஒரு ரூமாக வச்சுட்டு இதை கொஞ்சம் போடுங்க, அடுத்த ரூமில் கொஞ்சம் வைங்க, அடுத்த ரூமில் வைங்க, இப்படி எல்லா ரூம்லேயும் வச்சு வச்சு இந்த புகையை போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த புகையினால் வரக்கூடியதுக்கு துஷ்ட சக்தி போயிடும். இல்லைன்னாலும் ஒரு ஒரு பெரிய பாத்திரம், ஒரு இந்த மாதிரி வேஸ்ட்டு பாத்திரத்தில் கற்பூரம், பெரிய கட்டி கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த கற்பூரத்தில் கூட இந்த இலையை போடலாம் நீங்கள். அது நெருப்பாக இருக்கும், அது நெருப்புனா ஜாலியாக எரியும், இது கனகனன்னு இருக்கும், அது அது கொஞ்சம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து போனாலும் அந்த வீட்டில் நமக்கு இது தீஞ்சி, அதாவது இந்த இலை வந்து தீஞ்சி, இந்த பொடி வந்து தீஞ்சாலும் பரவாயில்ல, இலையா போவும் போடலாம். முதல்ல சொன்னது எப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, கஷ்டம் இல்லாமல் டக்கு டக்குன்னு இப்போ சாம்பிராணி போடுற மாதிரியே போட்டு வந்துடலாம். இது மாதிரி போட்டிங்கன்னா வீட்டில் துஷ்ட சக்திகள் துர்சக்திகள் இருக்காது. ஒரு மாதிரி அமானுஷ்யமாக இருக்குது, ஒரு சூன்யமாக இருக்குன்னுலாம் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் விலகிறதுக்கு இது நல்ல ஒரு வழி வகுக்கும். இப்போ நிறைய இது மாதிரி சொல்லியிருக்கிறோம்னாலும் இது டக்குன்னு கிடைக்கும். இப்போ ஒரு பிரியாணி இலைன்றது மார்க்கெட்டில் எல்லா கடையிலையும் கிடைக்கிற ஒரு விஷயந்தான். இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வீடு சுத்தி அடையும். இது வந்து வண்டி நம்ம இடம், கம்பெனி, வீடுகள் வாடகைக்கு போகலை, இந்த வீடு வாடகைக்கே போக மாட்டேன்றதுனால அந்த வீட்டுக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணால் அந்த ஒரு மாதிரி அமானுஷ்யங்கள் போச்சுன்னா ஆள் வர ஆரம்பிச்சிருவாங்க, கெட்ட சக்திகள். இது மாதிரி பயன்படுத்துங்க. நான் சொன்னபடி பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.